மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் ஈரோட்டிலேருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஒரு தனியார் டெக்ஸ்டைல் நிறுவனத்திற்கு 2 பதவிக்காக கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட்ஸ் 5 பேர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியாக எனி டிகிரி ப்ளஸ் டேலியில் அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. 20லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். அலுவலக உதவியாளர்கள் 10 பேர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் பள்ளிக்கு அட்மிஷன் ஆஃபீஸர் மார்க்கெட்டிங்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 30,000 சம்பளம் ப்ளஸ் உங்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் விற்பனை பிரதிநிதி கேட்டிருக்காங்க. 3 வருட அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 12ஆம் வகுப்பு டிகிரி படித்தவர்கள் கேட்டிருக்காங்க. டிரைவர்களுக்கு 10ஆம் வகுப்பு படித்து பேட்ச் உள்ளவர்கள் மற்றும் 10 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்பர்கள் 10 பேர் கேட்டிருக்காங்க. டிரைவர் கம் சேல்ஸ்மேனுக்கு லோக்கல் சேல்ஸுக்கு டாடா ஏஸில் கமிஷன் அடிப்படையில் சேல்ஸ்மேன்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு நல்ல சம்பளம் ப்ளஸ் பிஎஃப்பும் கொடுக்குறாங்க. வெளியூர் நபர்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவு இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஈரோட்டில் உள்ள ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு quality controller, fresher degree holder, ஆண்கள் இல்லாட்டி பெண்கள் கேட்டிருக்காங்க. செக்கிங் பேக்கிங் இன்சார்ஜ், அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. 3 வருட அனுபவம், ஜிஎஸ்டி மற்றும் டேலியில் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப்
மற்றும் Facebook குரூப்.
குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டையிங் ஷிஃப்ட் இன்சார்ஜ் மற்றும் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஃபினிஷிங் ஷிஃப்ட் இன்சார்ஜ் மற்றும் supervisor, lab supervisor, maintenance supervisor கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது Erode பஸ் நிலையம் அருகில் உள்ள பிரபல தங்கும் விடுதியில் பணிபுரியறதுக்கு ரிசப்ஷனிஸ்ட் கம்ப்யூட்டர் அனுபவம் உள்ள ஆண்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரூம் பாய்கள் 25 முதல் 50 வயதுக்குள்ளே இருக்கணும். உள்ளூர் நபர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அமிர்தா மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ்க்கு டிரைவர்கள் தேவை. பர்சனல் கார் டிரைவர், 4 சக்கர வாகனம் மற்றும் கனரக வாகனம் ஓட்ட தெரிந்த டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. தகுதி முன் அனுபவம் குறைந்தபட்சம் 10 வருடம் கேட்டிருக்காங்க. 35லேருந்து 50 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீநிதி இன்ஃப்ரா இந்த நிறுவனத்திற்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு 3 பேர், சைட் இன்ஜினியருக்கு 5 பேர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு customer care executive, content creator, sales executive, retail manager மற்றும் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ்மேன்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆடவர் பிரிவுக்கு 5 பேர், மகளிர் பிரிவுக்கு 5 பேர், குழந்தைகள் பிரிவுக்கு 5 பேர், சேலை பிரிவுக்கு 5 பேர், கம்ப்யூட்டர் பில்லிங் மற்றும் கேஷியருக்கு 5 பேர் கேட்டிருக்காங்க. பிஎஃப், இஎஸ்ஐ, சேல்ஸ் கமிஷனும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டேட்டா ஒர்க் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி, 2 வீலர் கட்டாயமாக வேணும், லைசன்ஸும் கேட்டிருக்காங்க. வேலை செய்கிற இடம் Erode மற்றும் சேலமில் இருக்குது. இந்த நிறுவனம் கோயம்புத்தூரில் தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருது. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்ஜி சுந்தர் அண்ட் கோ ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. அக்கௌண்டன்ட் கல்வி தகுதியாக ஜிஎஸ்டி ஃபைலிங் மற்றும் டேலியில் அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு கல்வி தகுதியாக எனி டிகிரி மற்றும் டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. டெலிகாலருக்கு பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கன்னடா மற்றும் தெலுங்கு லாங்குவேஜ் பேச தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தகுதி மற்றும் அனுபவத்துக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் டாடா கார் ஷோரூமுக்கு அக்கௌண்டன்ட்டுக்கு 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஆர்டிஓ எக்ஸிக்யூட்டிவ்க்கு 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. வாரண்டி மேனேஜரும் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிஎஸ் இன்டர்நேஷ்னல் இந்த நிறுவனம் ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு 12ஆம் வகுப்பு டிகிரி முடித்த ஆண்கள் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் தெரிந்த ஆண் பெண் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் டையிங், பிரிண்டிங் பற்றி தெரிந்த ஆண்கள் கேட்டிருக்காங்க. வேன் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் டெய்லர் வேலைக்காக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் கேஷியர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு பாஸ் இல்லாட்டி ஃபெயில் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது என்ஜே பைக்ஸ் ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. மெக்கானிக்கு 4 பேர் கேட்டிருக்காங்க. 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ஹெல்ப்பர் மெக்கானிக்கில் 15,000 சம்பளம் 4 பேர் கேட்டிருக்காங்க. சர்வீஸ் மேனேஜருக்கு 2 பேர் 25,000 கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. சர்வீஸ் அட்வைசருக்கு 4 பேர் 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ் மேனேஜருக்கு 2 பேர் 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 8 பேர் 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு assistant sales manager, sales executive, DMS executive, cashier, service advisor, floor supervisor, receptionist, billing executive, assistant service manager, senior technician, technician, parts executive, final inspector, helper மற்றும் ஹவுஸ் கீப்பிங் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியுற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கார் கேர் கிளப் இந்த நிறுவனத்திற்கு கார் வாஷ் செய்வதற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஈரோட்டில் உள்ள பெட்ரோல் பங்கிற்கு பம்ப் பாய் மற்றும் கேஷியர் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணும். அனுபவம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஈரோட்டில் உள்ள நிறுவனத்திற்கு உதவியாளர்கள் ஆண்கள் கேட்டிருக்காங்க. 30 வயதுக்குள்ளே இருக்கணும். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ வாரி கார்பரேஷனுக்கு பர்சனல் கார் டிரைவர் கேட்டிருக்காங்க. அப்புறம் பேட்ச் மற்றும் ஹெவி லைசன்ஸ் உள்ளவர்கள் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அக்கௌண்டன்ஸ் தேவை. கோபியில் உள்ள பால் பண்ணை நிறுவனத்திற்கு அக்கௌண்ட் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது செக்யூரிட்டி மற்றும் ஃபீல்டு ஆஃபீஸர்கள் கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஸ்கூல், காலேஜ், ஆஸ்பத்திரி மற்றும் வீட்டு பராமரிப்பு வேலைக்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது 10th மற்றும் 12th degree diploma படித்த ஆண்கள் வேலைக்கு தேவை. 8th மற்றும் 10th படித்த ஆஃபீஸ் பாய் தேவைன்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே ஈரோடு மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.